ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யோசுவா ஒன்று ஒன்பது. பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே,நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சந்துரு பெபினா ரெண்டு பேருமே நல்ல ஒரு தம்பதிகளாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கையில் சவால் வந்துச்சு. என்ன அப்படின்னா, இயேசுவை இவ்வளவு நம்புகிற நீங்கள், உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை, உங்கள் உடம்புல இவ்வளோ பெரிய வேதனை எதுக்காக கர்த்தரை அனுமதிக்கணும்? நீங்கள் தான் அவ்வளோ ஜெபம் பண்ணுறீங்களே, அப்பனா உங்கள் இயேசுசாமி உங்களை காப்பாற்றலையா அப்படின்னு நிறைய பேர் நிறைய கேள்விகளை அவங்க முன் வச்சாங்க. சந்துரு யோசிச்சாங்க, இது எல்லாமே கர்த்தரை அவமதிக்கிற ஒரு கூட்டமாக இருக்குதே, ஆனால் இதுக்காக நாம் கீழே குனியக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு சவால்களுக்காக நம்ம சந்தோஷப்படணும். ஏன் அப்படின்னா அதுதான் நமக்குள்ள ஒளிஞ்சு கிடக்கிற திறமையை வெளிப்படுத்தும். இப்போ நாம் இரண்டு பேருமே நம்ம குடும்பமாக இணைஞ்சு நாம் ஜெபம் பண்ண ஆரம்பிப்போம். நம்மளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், வெளி வேதனைகள் எல்லாமே புறஜாதியான இந்த மனிதர்களுக்கு நம்ம காமிக்கவே அவசியமாக இருக்குது. ஏன் தெரியுமா? ஏசு கிறிஸ்து நம்மளை எந்த அளவுக்கு பயங்கரமாக பாதுகாக்கிறாரு, எப்படியெல்லாம் நம்மளை வழி நடத்துறாருன்னு அவங்களுக்கு தெரிய வரணுமே அப்படின்னு சொல்லி ஊக்கமாக ஜெபம் பண்ணாங்க. பிள்ளைகள் எல்லாம் உறங்கினதுக்கு அப்புறமாவும் இரவு முழுவதும் கர்த்தரை நோக்கி அழுது ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. எங்கள் வாழ்க்கையில நாங்கள் உயர்வான ஒரு லட்சியத்தில் அடையணும்னு, எங்களுக்கு பலவீனங்களோ சுகவீனங்களோ வராதபடிக்கு காத்து கொள்ளணும்னு ரொம்ப ஊக்கமாக ஜெபம் பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வீட்டில் இருக்கிற பலவீனங்கள் ஓட ஓ ஓட ஆரம்பிச்சிச்சு. இது எல்லாமே அந்த மக்கள் கண் கூட பார்க்க முடிஞ்சிச்சு. முன்னாடியெல்லாம் படுத்து படுத்து கிடக்கிற பிபினா இப்போ எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கிறாங்களே, நல்ல வேலைகள்லாம் செய்கிறாங்க, இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு நாளும் ஹாஸ்பிட்டல் போய் நம்ம பார்த்தது இல்லையேன்னு சொல்லி மெதுவாக அவங்க வீட்டை எட்டி பார்க்க ஆரம்பிச்சாங்க. சந்துருவும் இவ்வளவு நாளும் சும்மா சுத்திட்டு இருந்த பையன் இப்போ என்னமோ பொறுப்பாக வேலைக்கு போகிற மாதிரி அவனும் ஏதோ நல்ல டீக்காக ட்ரெஸ் பண்ணிட்டு போறானேன்னு அதையும் திரும்ப பார்த்தாங்க. அப்போதான் பெபினா பக்கத்தில் வந்து பேசினா, எல்லாத்துக்குமே உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நீங்கள் மட்டும் எங்களை இந்த மாதிரி பேசாமல் இருந்திருந்தீங்கன்னா எங்கள் இயேசு சாமியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல. அவரை நம்புறவங்களுக்கு அவர் எங்களை எப்படி சொல்வார் தெரியுமா? நாங்கள் பலங்கொண்டு திடமனதாக இருக்கணுமா? ஏன்னா எதுக்கெடுத்தாலும் நாங்கள் திகைச்சு போய் நின்னோம். என் பலவீனங்கள் அவ்வளோக்கு அவ்வளவு என்னை வேதனைப்படுத்துச்சு. ஆனாலும் நான் போகிற இடத்துலலாம் கர்த்தர் என்னை பத்திரமா பாதுகாத்துக்கிட்டுறத இந்த கொஞ்ச நாட்களுக்குள்ளதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களால தான் எங்ககிட்ட இவ்வளோ பெரிய திறமை இருக்கான்னு புரிஞ்சோம். எப்படின்னா, இரவு முழுவதும் ஜெபம் பண்ணவே முடியாதுன்னு யோசித்தேன் என் பலவீனங்கள்னால. ஆனால் உங்கள் மூலமாக அந்த திறமை என்கிட்ட வெளிப்பட்டுச்சு. நாங்கள் இரண்டு பேரும் கைகோர்த்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தோம். இரவு முழுவதும் கண்ணீர் வடித்தோம் கர்த்தருடைய சமூகத்தில். நாங்கள் வடித்த கண்ணீர் ஒன்றுமே வீணாவே போகலை. இயேசு பார்த்தீங்களா, என் வாழ்க்கையை மொத்தமாக மாற்றி என் பலவீனங்கள் சுகவீனங்களை எல்லாவற்றையும் மாற்றி போட்டார். இப்போ நீங்கள் நம்புறீங்களா என் இயேசு சாமி எவ்வளோ பெரியவருன்னு அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. உண்மையிலேயே உங்கள் இயேசு சாமி தான் பெரியவர் போல. சொன்ன உடனே ரொம்ப ரோஷமுள்ள கடவுளோ அப்படின்னு சொன்னதும் பிபினா சிரிச்சாங்க. ரோஷமுள்ள கடவுள் கிடையாது. நாம் எந்த அளவுக்கு அவரை நேசித்து அவரை தேடுறோமோ அந்த அளவுக்கு அவர் நம்ம பக்கம் சமீபமாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அன்புள்ள ஒரு தகப்பன் தான் அவர். ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்களுடைய தகப்பன் வரமாட்டாரா என்ன? அதே மாதிரி தான் அவருடைய பிள்ளைகள் யார் முன்னாடிலாம் கூனி குறுகுறாங்களோ அந்த இடத்துல அந்த சவாலை அவங்க நல்ல விதமாக செய்து முடிக்கணும், அதை சாதிச்சு காட்டணும்னு ஒரு தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து எங்ககிட்ட வந்து தான் இந்த மாதிரியான ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு, பலனை கொடுத்தாரு. இப்போ உங்க முன்னாடி என்னையால பேசுறதுக்கு கூட பலன் கொடுத்துருக்கதும் இயேசுதான் அப்படின்னு சொன்னதும் அந்த ஊர்ல எல்லாருமே இயேசுவை நம்ப ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊர் எல்லாருமே மனம் திரும்பிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய சவால்கள் இருக்கும். நம்ம குடும்பத்திலேயே நிறைய மனுஷங்க நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, இவ்வளோ ஜெபம் பண்ற, ஆனா ஒன்று கூட உனக்கு நடக்கலையா, ஒரு பலன் கூட உனக்கு இல்லையாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஏசு கிறிஸ்து இந்த சவாலையும் நம்ம சந்தோஷமா எடுத்துக்கொள்றதுக்கு சொல்லுவாங்க. நிறைய தூஷணங்களும் வித்தியாசமான வார்த்தைகளை பேசி நம்மளை ஏசுறாங்களா, திட்டுறாங்களா, நம்மளை புறக்கணிக்கிற மாதிரி சொல்றாங்களா, எல்லாவற்றிற்கும் சந்தோஷப்படுங்க. இதுதான் நமக்குள்ள இருக்கிற ஒரு ஜெப திறமைகளை அழகா வெளிப்படுத்தி காட்டும். அப்போ கர்த்தர் நம்ம கூட வருவாரு, எல்லாவற்றையும் அழகா மாற்றி தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.